சிவகார்த்திகேயனோட மதராசி படம் ரிலீஸ் ஆக போகுது. 2 நாள் தான் இருக்கு. ஆனா பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத மாதிரி இருக்கு. அமரன் மாதிரி ஒரு 300 கோடி வசூல் பண்ண படம், பெரிய பிளாக் பஸ்டர் அவரோட கெரியர்லயே. இந்த படத்துக்கு ஏன் இப்படி ஒரு டல்னஸ் தெரியுது?
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இதில் ஒரு 3 பாயிண்ட் நம்ம யோசிக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இந்த படத்தோடைய ட்ரெய்லர் அண்டு சாங்ஸ் கட்டு. அனிருத்தோட மியூசிக்கில் எனக்கு தெரிஞ்சு இந்தியன் 2வை தவிர மற்ற எல்லா பாட்டும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும். இதில் வந்து சலம்பல அலம்பல வந்து புலம்பல பயங்கர ஹிட்டுன்னு சொல்கிறாங்க. பட் பெருசாக எங்கேயும் ரீச் ஆன மாதிரியான ஒரு ஃபீல் இல்லை. அது லவ் ஃபெயிலியர் சாங்கு அப்படின்றாங்க. ஏழாம் முறையில் எம்மா எம்மா அப்படிங்கிற அந்த சாங்லாம் வந்து வேற ரேஞ்சில் ஒன்று இருந்துச்சு. ஸோ அது மாதிரி இதில் அந்த சலம்பல பாட்டு ஒரு லவ் ஃபெயிலியர் சாங் அப்படிங்கிறாங்க. அந்த லவ் ஃபெயிலியர் சாங் ஒரு ஃபீல் ஒன்றும் கொடுக்கல. அண்டு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஆவரேஜ் தான், ஆஹா ஓஹோலாம் கிடையாது. பட் நீங்கள் ஷார்ட் பை ஷார்ட்ல எடுக்கும்போது துப்பாக்கி யார் கையில் இருந்தாலும் வில்லன் நான் தான்டா அப்படிங்கிற அந்த டயலாக்ஸு, முடிஞ்சா துர்றா பார்க்கலாம், இதெல்லாம் என்னன்னா கேட்கறது கூஸ் பம்ப்ஸாக இருக்குமே தவிர ஒரு ட்ரெய்லராக நீங்கள் பார்க்கும்போது அந்த ட்ரெய்லரில் வந்து இது இது என்ன ஸ்டோரியை பிளாட் பண்ணி சொல்ல வருது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அதில் இல்லை. ஸோ ட்ரெய்லர் ஆவரேஜ் தான். சும்மா நம்ம இந்த ஃபேனுக்குள்ள சண்டை நடக்கும் இல்லையா, அப்போ சொல்லிக்கிறத ஏய் ட்ரெய்லர் சூப்பராக தெரியும், உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சொல்லி இது பேசுறதான். இது ரெண்டாவது விஷயம். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏஆர் முருகதாஸ் தான் ஆரம்பத்துல இருந்து எல்லாத்துலயுமே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறத தவிர சிவகார்த்திகேயன் எங்கேயுமே கொடுக்கல. சிவகார்த்திகேயன் கிராண்ட் ஆடியோ லான்ச் நடக்குது, டீமோட போறாங்க, ரைட். பட் யூஸ்வலா என்னன்னா அவருடைய படத்துக்கு அவரே ஒரு தனியாக ஒரு ஸ்கிட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அந்த படத்தை ப்ரமோட் பண்றதுக்கு என்ன நிறைய விஷயங்கள் பண்ணுவார். இதுல அந்த மாதிரி எதுவுமே அவர் பண்ணவே இல்லை, எதுவுமே பண்ணவே இல்லை. ரெண்டாவது வந்து ஒரு 7 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த ஏஆர் முருகதாஸுமே இப்போ கொடுக்கறது இல்லை. இந்த grand audio launch, trailer launch நடந்ததுக்கப்புறம் பெருசெல்லாம் அந்த படத்தை பற்றியும் பேசலை. அண்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, துப்பாக்கியை கையில பிடிங்க சிவான்னு ஒன்று சொல்லிட்டாங்க பாத்தீங்களா. இதை சொல்லிட்டா போதுமே. இந்த ரமணா படத்துல ஒரு டைலாக் வரும் தெரியுமா, டாக்டர் கிட்டையும் வக்கீல் கிட்டையும் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல காப்பாத்துங்க டாக்டர் அப்படின்னு சொன்னா போதுமே அப்படிங்கிற மாதிரி இதை ஒன்று சொல்லிட்டாங்க. ஊரெல்லாம் திடீர் தளபதி, அந்த தளபதி, குட்டி தளபதி, சின்ன தளபதின்னு எத்தனை தளபதி இருக்காரோ அத்தனை தளபதியும் போட்டு சிவகார்த்திகேயனை ஓச்சே தள்ளிட்டாங்க. இது போக அமரனும் ஒரு ஹிட்டு, எதிர்பார்க்காத ஒரு ஹிட்டு. அமரன் ஹிட் ஆயிடுச்சுன்றது தாண்டி என்னன்னா, அது மேஜர் மூத்து வரதராஜனுடைய ஒரு ஸ்டோரி. அது ஆக்சுவலா அந்த ஒரு ஸ்டோரி, அந்த ஒரு ஸ்டோரிங்கிறதுக்கு எல்லாருமே ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
பயோபிக்.
இப்படி அந்த ஒரு ஹிட் ஆயிடுச்சு. இந்த ட்ரெய்லர்லோடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி, சிவகார்த்திகேயன் பெருசாக எங்கேயுமே பேசாமல் இருக்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது ஏஆர் முருகதாஸ் மட்டுமே அதை பற்றி ரொம்ப பில்டப் பண்ணுற விஷயம், ட்ரெய்லரில் இருக்கிற நிறைய மைனஸஸ், பாடல்களை பெருசாக வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்காத ஒரு விஷயம், இது எல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு நேற்று வந்து அந்த படத்தோடைய இதுக்கு டிக்கெட் ஓப்பனிங் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஒன்று ஃபில்லிங் ஃபாஸ்ட்டுன்னு இருக்கும், இல்லைன்னா கிரீன் சிக்னல் தான் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இது சென்னையில மட்டும் கிடையாது. சரி ஓகே, சென்னையில எப்பவுமே நடக்கிற இடம் சென்னை கிடையாது. பட் பக்கத்துல கோயம்புத்தூர்ல பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயும் அது மாதிரி தான் இருக்கு. சரி பக்கத்துல மதுரையில போய் பார்க்கலாம்னா அங்கேயும் அப்படிதான் இருக்கு. சரி இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அண்டை நம்ம அங்கே தெலுங்குல போய் பார்க்கலாம்னு பார்த்தா அங்கேயும் அப்படிதான் இருக்கு. ஸோ ஓவராலா என்னன்னா இது ஏதோ திட்டமிட்டு நடக்கிற ஒரு சதி மாதிரியும் தெரியுது.
இல்ல, அதுதான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ சதி இருக்கு, திட்டமிட்டு சிவகார்த்திகேயனுடைய படத்தின் ஓப்பனிங்கை வந்து சிதைக்க பாக்குறாங்கன்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா?
சார்? சிவகார்த்திகேயனை இன்னைக்கு இல்லை திட்டமிட்டு இந்த சதி பண்றது, இது ரொம்ப வருஷமா நடந்துகிட்டே இருக்கு. விக்ரமுடைய ஐ படத்துல வந்து யார் அந்த லீ அப்படின்னு கேட்கணும், எவனோ கூவத்துல இருக்கணும் குளிப்பாட்டி கூப்பிட்டு வச்சு மாடல் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் ஒன்று வரும். அது வந்து நிறைய பேருடைய மனசுல இருக்கிற வன்மம். அது ஆக்சுவலா அது உண்மை. என்னன்னா சிவகார்த்திகேயன் யாருன்னா எந்த பின்புலமும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட், ஒரு டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல ஒரு கண்டஸ்டன்ட், ஒரு ஆங்கரு. அதுக்கப்புறம் என்ன தெரியும்? திடீர்னு பார்த்தா மனங்கொத்தி பறவை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மெரினான்னு ஒரு படம், ஒரு பக்கம் சைடில் சும்மா நடிக்கிறாரு. திடீர்னு எதிர்பார்க்கவே இல்லை தனுஷ் படத்துல வந்து ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்றாரு, ஹிட் ஆகுது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம் பண்றாரு, ஹிட் ஆகுது. ரஜினி முருகன் எதிர்பார்க்காத ஒரு படம் அன்னைக்கு அப்போ வந்து 4 பெரிய படத்துல அந்த படம் ஹிட் ஆகுது. ஸோ யாருமே எதிர்பார்க்காத இடத்துல டப்பு டப்பு டப்புன்னு ஹிட் ஆகாது. இன்னும் யாருக்குமே ஓடலை இவனுக்கு ஓடுது அப்படின்னு அவங்க அசால்ட்டா விட்டுட்டாங்க. திடீர்னு பிசி உள்ள வர்றாரு ரெமோன்னு ஒரு படத்துக்கு. என்ன பிசில உள்ள வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நயன்தாரா யாரோடய நடிக்கிற நயன்தாரா திடீர்னு நயன்தாரா நான் நடிக்க வரேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ஹன்சிகா பீக்ல இருந்த ஹன்சிகா திடீர்னு மான் கராத்தே படத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க வரேன்னு வர்றாங்க. இதெல்லாம் என்னன்னா இவங்க அந்த பீக்ல இருந்த ஹீரோயின்னா இவங்களோட நடிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்த டயத்துல சிவகார்த்திகேயனோட யாரெல்லாம் நடிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்க டக்கு டக்கு டக்குன்னு நடிக்கிறாங்க. என்ன இவனுக்கு வந்த வாழ்வு இப்படி ஒரு வாழ்க்கையா, ஏன் திடீர் திடீர்னு வருது? திடீர்னு சீமராஜான்னு ஒரு ஹை எண்ட் பட்ஜெட்ல ஒரு படம், படம் ஃபிளாப்பா இருந்தாலும் இவ்வளவு பட்ஜெட் கொடுக்கறதுக்கு யாரா அந்த ப்ரொடியூசர் வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி. எங்கேயுமே நீங்க எதிர்பார்க்காத முடியாது. திடீர்னு பாத்தீங்கன்னா டான்னு ஒரு படம், திடீர்னு பாத்தீங்கன்னா டாக்டர்னு ஒரு படம். எங்கடா என்னடா நடக்குதுங்க அப்படின்னு புரியறதுக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய வந்துட்டாரு. இப்போ பழந்தின்னு கொட்டை போட்டு சினிமால நான் சாதிக்கணும்னு நினைக்கிற ஒரு பெரிய கூட்டம் இதுக்காகவே போராடிக்கிட்டு இருக்கு தெரியுமா? அதுக்குள்ள ஒரு சின்ன வன்மம் இருக்குல்ல. இந்த வன்மத்தை நிறைய நடிகர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் கக்கவும் செஞ்சிருக்காங்க. நிறைய நடிகர்கள், ஒரு பெரிய காமெடி நடிகர் கக்கியிருக்காரு, ஒரு பெரிய ரொம்ப வருஷம் ஒரு நடிகருடைய வாரிசு அந்த நடிகரும் இன்னும் போராடிக்கிட்டு தான் இருக்காரு, அவரும் கக்கியிருக்காரு. இப்படி பல பேர் அதை கக்கியிருக்காங்க. ஸோ இது மறைமுகமான ஒரு எதிர்ப்பு இருக்கும்போது திடீர்னு விஜய் வந்து கோட் படத்துல துப்பாக்கியை கையில பிடிங்க சிவா அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாரு. ஒரு பக்கம் அஜித் சாரோட கிரிக்கெட் பாக்குறாரு. யார் அவன், யாரு, எங்க இருந்து வந்தான்? திடீர்னு வந்து என்ன அஜித் கூட அசால்ட்டா உட்காந்து குடும்பத்தோட உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா விஜய் கொண்டு வந்து துப்பாக்கியை கையில் கொடுத்து நீ தாண்டா இனிமேல் அப்படின்னும் போது ஏய் நாங்களா போய் யாருப்பா அப்படின்ற ஒரு கோபம் ஒன்று இருக்கு இல்லையா? அந்த கோபத்தோடைய வெளிப்பாடு வந்து மறைமுக எதிர்ப்பு வந்து இப்போ அதை எப்படி காட்டுறது? ஒரு நடிகனா இருந்தா, ஒரு பெரிய நடிகரா இருக்கணும், யாரா இருந்தா அதை எப்படி வெளிக்காட்டுறது? தன்னோட ரசிகர்கள் மூலமா கூட அதை வந்து இது பண்ணலாம்ல. இப்போ சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற அந்த ஒரு ரசிகர் பட்டாளம், அவரு வேற மேடையில் சொல்லிட்டாரு, யாரோட ரசிகரை யாரும் வாங்க முடியாது அப்படின்னு. இப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஒரு ரசிகர் இருக்காங்க, மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து இவன்லாம் வளர்றா நம்மளாம் வளர விடக்கூடாது அப்படின்றதுக்காக வேணும்னே வந்து புஷ் பண்ணி இழுக்கலாம்ல. அதுவும் ஒரு விஷயத்துல ஒரு விதமான சதித்திட்டம் தானே. இப்படி எல்லா இடத்துலையும் கலந்து தான் இருக்கு. ஆனால் சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் புஷ் பண்ணி அவரை பிடிச்சி இழுக்கிறாங்களோ இழுக்க இழுக்க தான் அவர் மேலே வந்திருக்காருங்கிறது பல பேருக்கு தெரியாது. எல்லா இடத்துலையும் அவருக்கு வந்து நிறைய அடி, நிறைய பிரச்சனை, இது எல்லாத்தையும் தாண்டி தான் அவர் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காரு. சும்மா ஒன்று எடுத்த உடனே அப்படிலாம் தூக்கிட்டு 11 நிப்பாட்டெல்லாம் கிடையாது. அவ்வளோ எதிர்ப்புகள், இன்னும் சொல்ல போனால் நிறைய பிரச்சனைகள், நிறைய கடன்கள் எல்லாத்தையும் தாண்டி அவர் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காரு. இந்த எதிர்ப்பு எல்லாத்தையும் மாறணும்னா இந்த படம் ஓடுனா மட்டும்தான் அது முடியும். இல்லைன்னா இந்த மறைமுக எதிர்ப்பு இவருக்கு கண்டிப்பா இதுவரைக்கும் வந்தது, இனிமேலும் வரத்தான் சார் செய்யும்.
முருகதாஸுக்கு இப்போ ரீசெண்டாக அவர் பண்ண படங்கள்லாம் சரியா போகல இல்லையா? ஒருவேளை அந்த டைரக்டர் காம்பினேஷனும் பெருசா பேசுவாங்க. இப்போ லோகேஷ் வந்து தொடர்ந்து ஹிட் படங்கள் கொடுக்குறாரு, அவரோட ஒரு ஹீரோ கம்பைன் ஆகும்போது பெரிய எதிர்பார்ப்பு பில்ட் ஆகுது. இப்போ முருகதாஸ் வந்து ஒரு காலத்துல பண்ணாரு, ஆனா லாஸ்டா அவர் பண்ண 2-3 மூவிஸ் பார்க்கும்போது சரியா போகலன்றதுனால என்ன பெருசா இருக்க போகுது, அது ஒரு ரீசனா இருக்கான்னு கேட்கிறேன். டைரக்டருடைய ப்ரீவியஸ் படங்கள் எப்படி போச்சு?
இல்லை, அது one of the reason, but அது மெயின் ரீசன் கிடையாது. இப்போ முருகதாஸ் படத்துக்காக ஆடியன்ஸ் வராங்களான்னா கிடையாது. முருகதாஸ் படத்துக்காக ஆடியன்ஸ் வந்த காலம் சர்க்கார் படத்தோட நின்று போச்சு. தர்பார் படத்திலே பாதி தான் குறைஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த படங்கள் எதுவுமே ஸ்பைடர்லாம் வந்து பாதி பேர் வரவே இல்லை, டிசாஸ்டர் படமே. ஸோ நீங்கள் அதுக்கடுத்து என்ன படம் எடுத்தீங்கனாலுமே எதுலையுமே வந்து பெருசாலாம் நிற்கல. இப்போ சிக்கந்தர்லாம் பாருங்க, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. முருகதாஸ் படங்கள் தொடர் தோல்வி படங்கள் தான். ஆனால் முருகதாஸ் இந்த கதையை வந்து மாவீரன் படத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, ஓகே பண்ணலாம் அப்படின்ற டேக் ஆஃபும் பண்ணிட்டாங்க. அதற்குள்ள இவருடைய வளர்ச்சி வேற விதமான ஒரு வளர்ச்சி ஆயிடுச்சு. பட் ப்ராஜெக்டை கமிட் பண்ணிட்டாரு, முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ வர ஆடியன்ஸ் யாருமே முருகதாஸ் படம் அப்படின்னு சொல்லி உள்ள வரல. நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல இது முருகதாஸ் படம் கிடையாது. இது முருகதாஸ் படம்னு ஆரம்பிச்சாலுமே கூட இப்ப முருகதாஸ்க்காக வர கூட்டம் இங்க யாருமே கிடையாது. முழுக்க முழுக்க வர்றது எல்லாருமே சிவகார்த்திகேயனுக்காக வர கூட்டம். ஏன்னா சிவகார்த்திகேயன் வரிசையா ஒரு ஹிட்டு கொடுத்து, ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்து ஒன்று வச்சிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இன்னைக்கு ஒரு ஆடியன்ஸ் புள்ளிங்கே உள்ள இருக்கு, இதுக்கு வரவில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஏஆர் முருகதாஸ் ஒரு தோல்விப்பட இயக்குனர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல வந்துட்டாருன்றதுக்காக இது ஃபில் ஆகாம இருக்கான்னா கிடையவே கிடையாது. இவர் வந்து வெற்றிப்பட இயக்குனர், வெற்றிப்பட நடிகர் தானே, அப்போ இவருக்கு தேடி வந்திருக்கணும்ல, அப்புறம் ஏன் வரல அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்தை வலுக்குது இல்லை. சந்தேகம் என்னன்னா ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ட்ரெய்லர் பார்த்து அவங்க ரசிகர்களே கொண்டாடினாலும் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எனக்கும் தெரியும், ஒரு ஆவரேஜாக தான் இருக்கு. அது என்ன உங்களுக்கு சொல்ல வருது? நாம பழைய வேற ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருக்கேன், இது ஒரு நியூட்டனின் மூன்றாம் விதி எஸ் ஜே சூர்யா படத்தையே வந்து ஏதோ வேற விதமா ஒன்று ரெடி பண்ணி பண்ணியிருக்காங்க, பட் இது வந்து எந்த அளவுக்கு நிற்குங்கிறது தெரியல அப்படிங்கிறதே சொல்லியிருந்தோம்.
ஒருவேளை படக்குழுவினருக்கே வந்து இந்த படத்து மேல ஒரு நம்பிக்கை இல்லாம கூட இருக்கலாம். அதனால கூட பெருசா இதுக்கு ப்ரொமோஷன்ஸ் கொடுக்காதீங்க, கொடுத்து அந்த ஓவர் ஹைப் கொடுத்து தேவையில்லாம அவரோட கரியரையும் ஸ்பாயில் பண்ண வேண்டாம், டேமேஜ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக கூட இந்த ஹைப்பை வந்து கம்மி பண்றதுக்காக கூட சில விஷயங்கள் நடந்திருந்திருக்கலாம். ஆனா ஏஆர் முருகதாஸுக்காக ஒரு தொடர் தோல்வி படங்கள் கொடுத்தாரு அப்படின்றதுக்காக இந்த படத்தோட அந்த இன்னைக்கு ஃபில்லிங்லாம் வந்து கம்மியா இருக்கு அப்படிங்கிறது காரணம் கிடையாது.
இப்போ எனக்கு என்னன்னா, இந்த படத்தை பத்தி பேசும்போது எல்லாருமே சொல்றது துப்பாக்கியை பிடிங்க சிவான்னு விஜய் பண்ணார்ல, அந்த ஒரு பெரிய ஒரு எலிவேஷன் கொடுத்துருக்காரு. சிவாவுக்கும் அந்த குவாலிட்டிலாம் இருக்கு. இந்த படத்துக்கு நீங்க பாருங்க ஓப்பனிங், விஜய் ஃபேன்ஸ் சிவாவை விட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க ஓப்பனிங்?
சார், எப்பவுமே விஜய் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து நீங்க இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், விஜயோடைய ஃபேன்ஸ் ஏதோ தலைவர் வழியில் தொண்டன் வழியில் அப்படிங்கிற ஒரு கணக்குல போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் சார் சும்மா ஒரு ட்வீட் போட்டு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கங்க்ராச்சுலேஷன் சிவா அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ட்வீட் போட்டு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கடுத்து பாருங்களேன் இந்த இதெல்லாம் எப்படி ஃபில் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. அது வந்து இப்போ விஜய் சார் ஒரு காலத்துல ரஜினி சார் வந்து யாருக்கு ஓட்டுன்னு சொல்லுவாரா மாட்டாருன்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இருந்துச்சு தெரியுமா? அது மாதிரி இப்போ அந்த விஜய்க்கு அப்படிங்கிற ஒரு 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 இமேஜ், ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. இப்போ அவர் அங்க கொடுத்துருக்காரு. அங்க கொடுத்துருக்காரு அப்படின்னாலுமே கூட விஜய் சார் ஒரே ஒன்றும் இல்லை, ஒரு ட்வீட் கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை நேர்ல போய் வந்து ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த சிவகாசி படத்துல வந்து நயன்தாரா என் ஓட்டு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் சொல்லிட்டு ஒன்று டோட்டலாக மாறும் தெரியுமா? அது மாதிரி இது எல்லாமே அப்படியே உல்டாவா மாறும். கண்டிப்பா நாங்க இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஃபேன்ஸ், கண்டிப்பா ஃபேன்ஸ். பட் இந்த ஃபேன்ஸு மட்டுமே வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட எண்ட் ரிசல்ட் வந்து முழுக்க முழுக்க சிவகார்த்திகேயன் கையில தான் இருக்கு. ஏன்னா நீங்க ஒன்ஸ் இந்த படத்தை நீங்க காமனா யோசிச்சு பாருங்களேன். பொதுவாக ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு படம் ஓடலைன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்ப்புங்கிறது ரொம்ப இருக்கும். ஆனா எதிர்ப்புங்கிறது எப்படின்னா அவனை அடிச்சு துவம்சம் பண்ற அளவுக்குலாம் இருக்காது, எதிர்ப்பு இருக்கும். ஆனா சிவகார்த்திகேயன் படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராம வெற்றி பெற்றுச்சுனாலுமே கூட இவனுக்கு எப்படி இந்த படம் ஓடுச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுற கூட்டம் தான் இருக்கும். ஒருவேளை இந்த படம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், படமாடா எடுத்து வச்சிருக்கீங்க நீங்க, என்ன ஆட்டம்டா ஆடுன, எவனோ ஒருத்தர் சும்மா இருந்தவனை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு நடிகனாக்கி அழகுல பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு மற்ற நடிகர்களுக்கு வர எதிர்ப்பை விட இந்த நடிகனுக்கு வர எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. இதுக்கு மேலே நீ சினிமாவுக்கு பக்கமே போயிடக்கூடாதுங்கிற அளவுக்கு கழுவி கழுவி ஊற்றி டவுன் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு. இப்போ முருகதாஸ்க்கு இதுக்கப்புறம் கரியர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த ஒரு விஷயம். பட் இந்த படம் ஓடலை அப்படின்னா சிவகார்த்திகேயன் சந்திக்கக்கூடிய எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அதுல சில பேர்லாம் பட்டாசு வச்சு வெடிச்சு கூட கொண்டாடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கு. அதுக்காகவாவது இந்த படம் வந்து ஓடிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம இருப்போம்.